இந்த கல்வி முறையில் இந்த கல்வி முறையில் அதிகபட்ச கனவு ஆஸ்திரேலியா அமெரிக்கா அது என்ன சொல்றது ரஷ்யா ஜெர்மன் பிரான்ஸ் ஐரோப்பிய நாடுகள் போய் பணி செய்யறதா வேற ஏதாவது இருக்கா இந்த நாட்டின் கல்வியில் கல்வியில் ஒரு மாணவன் ஒரு மாணவனுடைய கனவு என்னுடைய வகுப்பறையில் இருக்கிற ஒரு மாணவனுடைய கனவு அமெரிக்க கனவு ஆஸ்திரேலிய கனவு பிரான்ஸ் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து கனவு ஜப்பான் கனவு ரஷ்ய கனவு இருக்கே ஒழிய இந்த நாட்டில் இந்த நாட்டில் இருந்து இந்த பணியை செய்யணும்னு எந்த எந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு கனவு ஆனால் உலகத்தில் இது எந்த நாட்டு மாணவனுக்கு இந்திய கனவை நீங்கள் ஏற்படுத்தி நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னேன் ரஷ்யாவில் பயில்கிற ரஷ்ய மாணவன் ஒருவனுக்கு இந்திய நாட்டு கனவு இருக்கா அமெரிக்காவில் இந்தியன் இந்த நாட்டில் படிக்கிற எல்லாருக்குமே அயல் நாட்டு கனவு தான் அதுதான் கல்வியின் இலக்கு இது சமச்சீர் சம உரிமை சொல்லுங்க அறிவார்ந்த நீங்க மருத்துவர் அறிவார்ந்த பொறியாளர் எல்லாரையும் தயாரிச்சு வேற நாட்டுல வேற நாட்டுல இறக்கி விட்டுறீங்க இந்த நாடு இந்த நாடு சிறந்த மருத்துவம் அமெரிக்காவில் போய் படுக்க பார்க்கணும் சிறந்த மருத்துவம் லண்டனுக்கு போகணும் முதலமைச்சருக்கு முடியலையா இல்ல பிரதமருக்கு முடியலையா அமெரிக்கா போய் பைத்தியம் பார்த்து வரணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தம்பி விளையாட்டு வீரர் யுவராஜுக்கு புற்றுநோய் அம்மையார் இந்திரா காந்தி ஒரு புற்றுநோய் வெளிநாட்டுல மருத்துவம் பார்த்து எங்க அம்மாவுக்கு புற்றுநோய் நான் எங்க போய் பாக்குறது கேள்விக்கு பதில் இருக்கிற முதல்வர் பெருமக்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லை சிங்கப்பூருக்கு போயிடுறாங்க சிங்கப்பூர்ல இருந்து மருத்துவர் வராங்க சிங்கப்பூருக்கு பயணம் பண்ணி போக முடியல அதனால இங்க பண்ணி எங்க தாய் தந்தை இருக்கு எங்க ஊர்ல இருக்கு எங்கால தாத்தம் பாட்டிக்கு முடியல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் வசதி இருக்கிறவன் உயர்ந்த அப்பலோ காவேரி ராமச்சந்திரா மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் பாத்துக்க முடியும் வசதி இல்லாத பாடையை கட்டி நேரம் சுடுகாட்டில் போய் படுக்க முடியும் வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா இருக்கா